கார்த்திக் தீபம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி ப்ரமோவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அபிராமி அம்மா இறந்ததுக்கு அப்புறமா பசங்க மூணு பேரும் அந்த சொத்துக்களை பிரித்து எழுதிக்கிற மாதிரி ரெஜிஸ்டர் பண்ண போகிறாங்க. அதுக்கு அருண் ஆனந்த் ரெண்டு பேரும் சேர்ந்து கார்த்தியை சென்னைக்கு வர சொல்கிறாங்க. கார்த்தியும் சரி நான் வரேங்கிறாங்க. கார்த்தி கிளம்பும்போது ஜீ தமிழ் காம்படிஷன் வச்சுருக்காங்க. அதில் நல்லா பாடுறவங்களை தேர்ந்தெடுத்து ஜீ தமிழில் பாட வைக்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம சுவாதிக்கிட்ட நல்லா பாட்டு வருமே, சுவாதியே இதில் கலந்துக்க சொன்னால் என்ன அப்படின்னு கார்த்தி யோசிக்கிறாங்க. சரி சுவாதி கிட்ட கேட்டு பார்க்கலான்னு சுவாதியை கேட்குறாங்க. சுவாதி எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சது, ரொம்ப சந்தோஷமாமா, நானும் அந்த போட்டியில் கலந்துக்கிறேங்கிறாங்க சுவாதி. சரி சுவாதி அப்போ கிளம்பு, நான் சென்னைக்கு தான் போகிறேன், போகும்போது உன்னையும் கூட்டிகிட்டு போகிறேங்கிறாங்க. இந்த விஷயம் ரேவதிக்கு தெரிஞ்சதும் ரேவதி நானும் வரேன்னு சொல்கிறாங்க. சரி வா அப்படின்னு சொல்லி ரேவதி சுவாதி ரெண்டு பேர்ட்டையும் கார்த்தி சென்னைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. செங்கல்பட்டில் ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்குது. சரி நீங்கள் ரெண்டு பேரும் ரூம்லேயே இருங்க, நான் ஒரு சின்ன வேலையை வெளியில் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கே ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அங்கே அருண் ஆனந்த் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. கார்த்தி கரெக்டான நேரத்தில் வந்துட்டு சரி வா ரெஜிஸ்டர் ஆஃபீஸர் நமக்காக காத்திருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு மூணு பேரும் போய் அந்த பத்திரத்தில் மூணு பேரும் கையெழுத்து போடுறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ப்ராப்பர்ட்டியை மூணு பேர்த்தோட பேர்லையும் மாற்றி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் இன்னார் சொத்து இன்னாருக்குன்னு வந்துடுது. அபிராமி அம்மாவோட மகன் கார்த்தி, அருண், ஆனந்த் இப்படி மூணு பேர்த்தோட பேர்லையும் பதிவாகுது. சிவனாண்டி முத்துவேல் ரெண்டு பேரும் கார்த்திவே பின்தொடர்ந்து கார்த்தி எங்கெல்லாம் போறாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸருக்கு வந்ததுக்கு அப்புறமா அங்கே ஜன்னல் வழியே நின்று சிவனாண்டியும் முத்துவேலும் அண்ணன் தம்பிங்க மூணு பேரும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு இருக்கிறத வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க சிவனாண்டி. வீடியோ ஆதாரம் எடுத்ததுமே சிவனாண்டி முத்துவேல் அப்பாடா நம்ம நினைச்சதெல்லாம் இனிமே தான் நடக்க போகுது, எப்படியோ இவனை கையும் களவுமா பிடிச்சாச்சு, இவன் தான் ராஜ சேதுபதியோட பேருங்கிறத சாமுண்டேஸ்வரி கிட்ட தாராளமா நிரூபிச்சிடலாம், அதுக்கு முன்னாடி அபிராமி பையன்தான்ங்கிறத இப்போ ப்ரூவ் பண்ணிடணும், இவனுங்க மூணு பேரும் வேலையை முடிச்சுட்டு போகட்டும், அந்த பத்திரத்தை நம்ம ஒரு காப்பி வாங்கிக்கலாங்கிறாங்க சிவனாண்டி. சரிடா மவனே, அதெல்லாம் கேட்டால் கொடுத்துருவான், கைவசம் ஒரு ஆள் இங்கே வச்சிருக்கேன், அவனுக்கு பணத்தை அள்ளி வீசுனா அவன் நமக்கு தேவையான பத்திரத்தை எடுத்து கொடுத்துருவான்.
இந்த
கார்த்திகா அண்ணன் தம்பி மூணு பேரும் சேர்ந்து கையெழுத்து போட்ட அந்த ரெஜிஸ்டர் பத்திரத்தை நம்ம ஒரு காப்பி வாங்கிக்கலாங்கிறாங்க சிவனாண்டி. பொறுமையா இரு, அவங்க மூணு பேரும் போகட்டும், அதுக்கப்புறமா நம்ம போய் நம்ம வேலையை காட்டலாங்கிறாங்க முத்துவேலு. சந்திராவுக்கு ஃபோன் பண்ணி, சந்திரா நாங்கள் வந்த காரியம் ரொம்ப சுலபமாக முடிஞ்சிருச்சு, அண்ணன் தம்பிங்க மூணு பேரும் கையெழுத்து போட்டுட்டு இருக்கும்போது நான் வீடியோ ஆதாரத்தோட எடுத்து வச்சுட்டேன் சந்திரா, இனிமே அந்த கார்த்தி பையன் நம்மகிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது, உங்க அக்கா காரிக்கிட்ட இந்த வீடியோ ஆதாரத்தை காட்டி அந்த ரெஜிஸ்டர் ஜெராக்ஸ் ஒன்று எடுத்துட்டு வந்துட்டா அபிராமியோட பசங்க மூணு பேருன்னு சாமுண்டேஸ்வரி கிட்ட நிரூபிச்சிடலாங்கிறாங்க.
பண்ணின
இதை கேட்ட சந்திரா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப நல்லதுங்க, இவ்வளவு நாளாக நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தது நடக்கவே இல்லை, எவ்வளோ பிளான் பண்ணணும், ஆனால் எல்லாம் சொதப்பிடுச்சு, ஆனால் இந்த தடவையாவது எந்த சொதப்பலும் இல்லாமல் நல்லபடியாக நீங்கள் தெளிவாக காரியத்தை கச்சிதமாக முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க சந்திரா. சரி சந்திரா, அதுக்கு முன்னாடி இன்னொரு வேலை இருக்குது, அதையும் நாங்கள் பார்த்துட்டு வந்துடுறோங்கிறாங்க. இன்னொரு வேலையா, என்ன வேலை அப்படின்னு சந்திரா கேட்கவும், ஆமாம் அந்த டிரைவர் பையன் சுவாதி ரேவதி ரெண்டு பேர்ட்டையும் கூட்டிகிட்டு வந்திருக்கானே, என்ன விஷயமா கூட்டி வந்திருக்கான்னு கேட்குறாங்க. ஏங்க என்னங்க சொல்கிறீங்க, அவன் ஏதோ கல்யாணத்துக்கு போகிறதாவெல்லாம் சொல்லிட்டு போனான், அதுக்காகத்தானே ரேவதி சுவாதி ரெண்டு பேர்ட்டையும் கூட்டிகிட்டு போனாங்கிறாங்க. இல்லை சந்திரா, சுவாதிக்கு தான் நல்லா பாட வருமே, அவளை
ஜீ தமிழில் பாட வைக்க போகிறாங்களாம், அங்கே போட்டி நடந்துட்டுருக்கு, அந்த போட்டியில் தான் சுவாதி கலந்துக்க போகிறாங்கிறாங்க.
அப்படியா சொல்கிறீங்க?
இந்த
விஷயம் எங்களுக்கு வீட்டில் தெரியாதுங்க. சரி அக்கா வரட்டும், சேர்த்து போட்டு கொடுக்குறேங்கிறாங்க சந்திரா. ஆமாம் சந்திரா, இந்த ரெண்டு விஷயத்தையும் நீ எப்படியும் தவறாமல் உங்கள் அக்கா கறிக்கிட்ட சொல்லி வைன்னு சொல்கிறாங்க சிவனாண்டி. செங்கல்பட்டுல ரூம் எடுத்து ரேவதி, சுவாதி, கார்த்தி மூணு பேரும் தங்கியிருக்காங்க. அங்கே ரேவதி, சுவாதி இவங்க ரெடி ஆனதுக்கு அப்புறமா சுவாதி பாடுறதுக்காக வராங்க. எதிர்பாராம போலீஸ் வந்திருக்காங்க. வந்ததும் சுவாதியை செக் பண்ணணுங்கிறாங்க. என்ன சார் இது, நான் என்ன தப்பு பண்ணேங்கிறாங்க. நீங்கள் இருந்த ரூமுக்கு பக்கத்தில் அவங்க செயினை காணுமாமே, அதனால அவங்க சந்தேகப்பட்டு எல்லாத்து பேர்லையும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. உங்களோட பேக்கை நாங்கள் செக் பண்ணி பார்க்கணுங்கிறாங்க. சார் நாங்கள் எதுக்கு அவங்க ரூமில் போய் செயின் எடுக்க போகிறோம், நாங்கள் காம்படிஷனில் கலந்துக்கிறதுக்காக வந்திருக்கோம் சார், அவங்க யாருன்னு கூட எனக்கு தெரியாதுங்கிறாங்க சுவாதி. அதெல்லாம் இருக்கட்டும், உன்னோட பேக்கு கூட நாங்கள் செக் பண்ணணுங்கிறாங்க. சுவாதியும் இந்தாங்க சார் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி பேக்கு கொடுக்குறாங்க.
பேக்
அதுல இருந்து நெக்லஸை எடுக்கிறாங்க. அதை பார்த்ததும் அதிர்ச்சி அடைகிறாங்க. சார் இது எனக்கு எப்படி வந்ததுன்னு தெரியலைங்கிறாங்க. ஆமாம்மா, தெரியாமல் எடுத்துட்டு இப்படிதாம்மா பதில் சொல்லுவாங்க. இது உங்களோட பேக் தானே, அது எப்படி உங்களுக்கு தெரியாமல் உங்கள் பையில இருக்குங்கிறாங்க. சார் சத்தியமாக இது எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்கிறாங்க சுவாதி. என்னம்மா சொல்லிட்டு இருக்க, கையும் களவுமா பிடிபட்டு இருக்க, இப்போ தப்பிக்கிறதுக்காக பல வார்த்தைகள் சொல்லிட்டு இருக்கிறியா?
நடமா
ஸ்டேஷனுக்கு உன்னை அங்கே வச்சு விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரிச்சா எல்லா உண்மையும் நீ சொல்லுவேங்கிறாங்க. ஐயோ சார், நாங்கள் அப்படிப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்க கிடையாது சார், செயினை திருட வேண்டிய அவசியமெல்லாம் எனக்கு கிடையாது அப்படின்னு சுவாதி எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. போலீஸ் இன்ஸ்பெக்டர் கேட்குற மாதிரி இல்லை.
போலீஸ்
சுவாதியை வலுக்கட்டாயமாக ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ ராதாகிருஷ்ணன் அவங்க பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க, பாட்டியம்மா எதிராக என்னென்ன ரூல்ஸ் பேசினாங்க, நான் சொல்லும்போது கேட்டிருந்தா பேசாமல் போயிருக்கலாமா, ஆனால் இப்போ உன்னை எதிர்த்துக்கிட்டு பாடுறேன்னு சொன்னவளுக்கு என்ன நிலைமைன்னு பாரு, இப்போ அந்த பொண்ணு கலந்துக்க மாட்டா, இந்த போட்டியில் கண்டிப்பாக நீதாம்மா ஜெயிக்க போறேங்கிறாங்க.
எனக்கு போட்டியில்
அப்பா நான் இதை எதிர்பார்க்கவே இல்லைங்கப்பா.
ராதா
கிருஷ்ணனோட மக அப்பா இந்த போட்டியில் நான் தான் ஜெயிக்க போகிறேன், எப்படியோ அவ வெளியே அனுப்பிச்சாச்சு, இனி எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என் பொண்ணு ஜெயிக்கணும்னா நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன், நான் என்ன வேணாலும் உனக்காக பண்ணுவேன்னு சொல்கிறாங்க.
பார்
அதுக்காக அங்கே எல்லாம் தயாராக ஸ்டேஜ் ரெடியாக இருக்குது. அப்போ சுவாதி மட்டும் காணா. ரேவதிக்கு சந்தேகமாக இருக்குது, என்னது சுவாதி வந்துட்டு தானே இருந்தா இப்போ காணுமே அப்படின்னு கேட்கவும், டீ இல்லை ரேவதி நீ பதட்டப்படாத, என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சுவாதிக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க.
கார்
போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணி நடந்த விவரத்தை சொல்கிறாங்க. இதை கேட்டதும் கார்த்தி ரேவதிக்கு தூக்கி வாரி போடுது. என்ன சார் நினச்சிட்டு இருக்கீங்க, ஜீ தமிழில் காம்படிஷன் வச்சிருக்காங்க, அதில் நாங்கள் கலந்துக்கிறதுக்காக வந்திருக்கோம், இன்னைக்கு ஃபைனல் சார், இப்போ பார்த்து நீங்கள் அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையான்னு கார்த்தி கேட்கவும், செயினை காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அந்த செயின் இந்த பொண்ணோட பேக்கில் தான் இருந்துச்சு, இந்த பொண்ணு செயினை தேடி இருக்கு, நாங்கள் கையும் களவுமா பிடிச்சி கூட்டிகிட்டு வந்திருக்கோம் சார்.
சார்
கார்த்தி உடனே போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. என்ன சார் உங்களுக்கு சந்தேகம்னு வந்தால் என்ன ஏதுன்னு கூட விசாரிக்க மாட்டீங்களா, செயின் பையில் இருந்ததுங்கிறக்காக நீங்கள் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுவீங்களாங்கிறாங்க. ஆமாம் சார், பறி கொடுத்தவங்க கேஸை கொடுத்துருக்காங்க, இவங்களை நாங்கள் கையும் களவுமா பிடிச்சிட்டோம், இப்போதைக்கு விட மாட்டோங்கிறாங்க.
செயினை சார்
அவங்க காம்படிஷனில் செலக்ட் ஆயிருக்காங்க, அவங்க பாடி முடிக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலான்னு கார்த்தி கேட்டு பார்க்குறாங்க.
இன்ஸ்பெக்டர்
அவங்கள விட முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. கார்த்தி உடனே டிஎஸ்பிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. டிஎஸ்பி ஃபோன் எடுத்து இன்ஸ்பெக்டரை காட்சி எடுக்கிறாங்க. என்ன சார் எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் ஒருத்தர் பேரில் திருட்டு பழி சொன்னால் நீங்கள் வாட்டுக்கு இழுத்துட்டு வந்துடுவீங்களா, என்ன நடந்ததுன்னு தீர விசாரித்து நீங்கள் ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் கார்த்திகிட்ட சாரி கேட்குறாங்க.
சார்
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு போட்டி நடந்துட்டு இருக்குது, சுவாதி அங்கே வந்து பாடி ஆகணும், சுவாதி விடுங்க சார், அதுக்கப்புறமா என்ன நடந்ததுங்கிறத நானே நிரூபித்து காட்டுறேங்கிறாங்க கார்த்தி. சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள் எப்படி கூட்டிகிட்டு போனாங்களோ அதே மாதிரி திரும்பவும் அந்த பாடுற இடத்துக்கு ஸ்டேஜுக்கு கூட்டிகிட்டு வந்து விடுறாங்க.
இன்ஸ்பெக்டர்
இதை பார்த்த ராதாகிருஷ்ணனும் அவங்க பொண்ணும் அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்னது சந்தேக பேர்ல அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனாங்க, திரும்ப இங்க கொண்டு வந்து விட்டுட்டாங்களேன்னு பார்த்துட்டு இருக்காங்க.
இவ்வளோ
அப்பா என்னது அப்படின்னு ராதாகிருஷ்ணனோட மக கேட்கவும், அதாம்மா எனக்கு ஒன்றும் தெரியல, பாட விடாம பண்ணுங்கிறக்காகத்தான் நான் போலீஸ்ல பிடிச்சி கொடுத்தேன், இவ திரும்ப வந்து நிக்கிறாளே, ஐயோ இன்னும் பாட்டு வேற ஆரம்பிக்கல, பாட்டு போட்டி ஆரம்பிச்சாங்கன்னா நிச்சயமா இவ ஸ்டேஜ் ஏறி பாடிடுவா, என்னமா செய்யறது, சரி பரவாயில்ல விடு, நீயும் முடிஞ்ச வரைக்கும் அவளை விட நல்லா பாடிருங்கிறாங்க.
இவ்வளோ
அப்பா நிச்சயமா முடியாதுப்பா, அந்த ப்ரைஸு எனக்கு கிடையாது போல இருக்கு அப்படின்னு அழுக ஆரம்பிக்கிறாங்க. அழாதம்மா தைரியமா இரு அப்படின்னு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க சுவாதி கார்த்தி ரெண்டு பேருமே இந்த ராதாகிருஷ்ணனை முறைக்கிறாங்க.
எல்லாம்
எல்லாம் உன்னோட வேலை தானே, எனக்கு நல்லா தெரியும், இருக்கட்டும் பாட்டு கச்சேரி முடியட்டும் அப்புறம் வச்சுக்கிறேன்ட்டு போறாங்க கார்த்தி. ஆளை பார்க்க சாதாரணமா இருக்கான், ஆனா நான் சொன்னதுக்கெல்லாம் மடங்காம எப்படி தைரியமா வந்து நிக்கிறான் பாருன்னு ராதாகிருஷ்ணன் கார்த்தியை பாக்குறாங்க. சிவனாண்டி முத்துவேல் ரெண்டு பேர்த்து கையிலையும் டூப்ளிகேட் பத்திரம் கிடைச்சிருது. உடனே சந்திராவுக்கு ஃபோன் பண்ணி, சந்திரா நீ உடனே நேர்ல வா, நான் உங்ககிட்ட பார்த்து பேசணுங்கிறாங்க.
என்னங்க
என்ன விஷயம், போன காரியம் என்னாச்சு, நல்லபடியா முடிஞ்சதில்ல, பத்திரத்தோட ஜெராக்ஸ் கையோட வாங்கிட்டு வந்துட்டீங்களேன்னு கேட்குறாங்க சந்திரா.
எல்லாம்
எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், அது மட்டும் இல்லை வீடியோ ஆதாரத்தோட வந்திருக்கேன் சந்திரா, நீ மட்டும் இப்போ நேரில் வந்தீங்கன்னா பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்கிறாங்க. சந்திராவும் இதோ இப்போ வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா சிவனாண்டி முத்துவேலை பார்க்கறதுக்காக வராங்க.
இந்த
பாரு சந்திரா, இந்த வீடியோவை நீயே பாரு, பார்த்து மனசார சந்தோஷப்படு, ஆதாரம் போதுமான்னு பாருங்கிறாங்க.
இந்த
ஆதாரத்தை பார்த்த சந்திரா, எங்க போதுங்க, அண்ணன் தம்பி மூணு பேரும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கையெழுத்து போடுறானுங்க, அந்த காப்பியும் நம்மக்கிட்ட தானே இருக்கு, இன்னும் என்ன ஆதாரம் வேணும்?
இதை விட
அது மட்டுமா, இந்த ராஜா சேதுபதியோட பேரன் அபிராமியோட பையங்கிறதுக்கு இதை விட வேற என்னங்க ஆதாரம் இருக்க முடியும்?
சிவன்
சூப்பருங்க, இவ்வளவு நாளாக நம்ம பார்த்த வேலையிலேயே இதுதாங்க ரொம்ப பெஸ்ட்டான வேலை.
எங்க
அக்காக்காரி வந்ததும் இந்த வீடியோவையும் பத்திரத்தையும் காட்டினாவே போதுங்க, எல்லா உண்மையும் வெளிச்சத்துக்கு வந்துடும். அவ யோசிக்க கூட மாட்டா, வீட்டை விட்டு வெளியே போன்னு விரட்டுவா பாருங்கிறாங்க.
என்கிட்ட
கிட்டே எவ்வளவு திமிரா பேசினா பாத்தீங்களா? கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதும் எங்க அக்கா கிட்ட இவனே உண்மையை சொல்லுவானா, எங்க அக்காவும் சரின்னு ஏத்துக்குவாளா? இப்படியெல்லாம் என்கிட்டயே பேசி சவால் விட்டானே, சவால் விட்டவன் மூஞ்சிய கறி பூசுறேன் பாருங்க. அக்கா இன்னைக்கு தான் ஊர்ல இருந்து வர்றா, அநேகமா காலையில இவனோட முகத்தெரிய கிழிச்சு நான் வெளியே அனுப்ப போறேன் பாருங்கிறாங்க சந்திரா.
மருமகளை
மருமகளே, இந்த உண்மையை மட்டும் உங்க அக்கா காரி சாமுண்டீஸ்வரிக்கு தெரிஞ்சது அவ என்னமா ஆத்திரப்பட போறா.
அவளோட
அகங்காரத்தை அடக்கறதுக்கு இது ஒண்ணு போதுமேங்கிறாங்க சிவனாண்டி முத்துவேலு.
எப்படி
எப்படி பார்த்தாலும் சாமுண்டீஸ்வரி அந்த குடும்பத்தோட உறவு வச்சுக்க போறதே இல்லை. அவ்வளவு ஒரு கோபத்தோடும் வெறுப்போடு தானே இருந்துட்டு இருக்கிறா. கிழவியோட பேரை இவன் தான், இவனுக்கு தான் நம்ம பிள்ளைய கொடுத்துருக்கோன்னு தெரிஞ்சா நிச்சயமா ஊருக்கு முன்னாடி இவ தான் அசிங்கப்பட்டு நிற்பா. அந்த அசிங்க அவமானம் தாங்க முடியாம தவிக்கிறதையும் நான் கண்ணால பாக்கணுங்கிறாங்க முத்துவேலு. மாமா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் உங்க கண்ணு முன்னாடியே நடக்கும், நீங்க எல்லாம் பார்த்து ரசிங்கங்கிறாங்க சந்திரா. ஆமா மருமவளே, உங்க அக்கா என்ன ஒரு காலத்துல போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டா தெரியுமா, அந்த வலியும் வேதனையும் இன்னும் என்னை விட்டு போகாம அப்படியே ரணமா வலிக்கெல்லாம் சேர்த்து வச்சு நான் இந்த சாமுண்டீஸ்வரிக்கு பதில் சொல்ல வேண்டாமா, இதுதான் சரியான பதிலடிங்கிறாங்க முத்துவேலு.
அதுக்கு சரி
மாமா அக்கா வரட்டும், அடுத்தது என்ன நடக்குதுன்னு மட்டும் நீங்க பாருங்கங்கிறாங்க சந்திரா.
சந்திரா.
அடுத்து ஆக வேண்டிய வேலை என்னவோ அதை பாரு, உங்க அக்கா வந்ததும் ஆதாரங்களை எல்லாம் கரெக்டா கச்சிதமா உங்க அக்கா கிட்ட காட்டிடுன்னு சொல்லி அந்த ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க.
இந்த ஆதாரங்களை சாமான்
சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்ததும் சந்திரா ஓடி போய் சந்தோஷமா வரவேற்கிறாங்க. என்ன சந்திரா நீ மட்டும்தான் இருக்கியா, ரேவதி சுவாதி இவங்க எல்லாரும் எங்க போயிட்டாங்க, வெறிச்சோன்னு இருக்குதுங்கிறாங்க.
வீடே
அக்கா அந்த விஷயத்தை ஏக்கா கேட்குற? இந்த டிரைவர் பையனை பத்தி நான் எப்ப சொன்னாலும் நீ வந்து என்ன தான் திட்டுவ. ஆனா அவன் பண்ண காரியம் என்னன்னு கேட்டா நிச்சயமா நீ கோவப்படுவேக்கா. அவன் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு ரேவதியும் சுவாதியும் கூட்டிட்டு போயிருக்கான்.
போனது
மட்டும் இல்ல, சுவாதியை ஏதோ ஜீ தமிழ்ல பாட வைக்கிறதாவும் சொல்லியிருக்கான்.
இதெல்லாம்
நான் அந்த விஷயம் எனக்கு லேட்டா தக்கா தெரிஞ்சது. அது மட்டும் இல்லக்கா, இவன் என்ன வேலையா சென்னை பண்ண தெரியுமா? இந்த பத்திரத்தை படிச்சு பாருன்னு சொல்லி கொடுக்குறாங்க.
கார்த்திக்.
கார்த்திக்கும் அந்த பத்திரத்துக்கும் சம்மந்தமே இல்லாம பத்திரத்தை வாங்கி படிச்சு பார்த்த சாமுண்டீஸ்வரி திரும்பவும் சந்திரா மேல கோவப்படுறாங்க. மாப்பிள்ளைய குறை சொல்றதே வேலையா போச்சா, மரியாதையா இந்த பத்திரத்தை நீயே படிச்சு பாருன்னு திருப்பி கொடுக்குறாங்க சாமுண்டீஸ்வரி.